ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் மிஸ்டர் பேசுகிறேன். இப்போ என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாங்கிட்டோம்ல, கோயிலுக்கு போன வீடியோ தான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்திருக்க கோயில்னா புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பிடாரியம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வண்டி அர்ச்சனை பண்ணிட்டு மாலை போடுறோம். எனக்கு வேறு சுத்தமாக எடிட் பண்ணவே தெரியாதுங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் நல்லா எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள்.
ம் போதுமாடா?
வீடியோ வேறு நம்பி தான் எடுக்க சொல்லியிருந்தேன். அவன் போதுமாடா போதுமாடான்னு கேட்டுகிட்டு இருந்தான். அதான் நான் இருடா அப்படின்னு அவன் சொன்னதை விட உங்களுக்கு கேட்டிருக்கோம். மாலை வேறு டைட்டாக கட்டியிருந்துச்சி. சாமி கழுத்துலேருந்து போட்டு எடுத்த மாலை ரொம்ப டைட்டாக கட்டியிருந்துச்சி. அதான் அவுக்கிறது கஷ்டம். அதான் அம்மா வாங்கி இந்த குட்றா அவுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்பா வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அங்கிட்டு பின்னாடி வேறு ஒரு ஐயா வேறு குளிச்சுட்டு இருந்தார். அப்புறம் அம்மாட்ட கொடுத்து அம்மா தான் அவுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஒரு பக்கம் சரியான சந்தோஷம் வேறு. முதல் முதலாக எங்கள் குடும்பத்தில் வண்டின்னு ஒன்று வாங்குறோன்னா இந்த வண்டி தான். அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் ஒரு வேளை அப்புறம் மாலையை அவுத்தாச்சு. எங்கள் அம்மா ஒரு சைடு, நான் ஒரு சைடு கட்டிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. என்னடா குணா இது ரெண்டு மாலை அப்படின்னு கேட்பீங்க. ஒரு மாலை வண்டி ஸ்டோர் ரூம்லேயே ஒன்று கொடுத்தாங்க, ஒன்று போட்டுட்டு கொடுத்தாங்க வாங்கிட்டு வந்து.
ஏ நல்லா த நான் சமமாயத்தை கட்டுறோய்.
அந்த மாலை தான் ஒன்று. அப்புறம் இன்னொன்று சாமி கழுத்துலேருந்து போட்டு எடுக்கணும்ல, அதனால் அவசியம் பண்ணிட்டு சாமிகிட்டேருந்து சாமி போட்டிருந்த மாலையை ஒன்று எடுத்து வண்டியில் போட்டோம். ஏன் இப்போல்லாம் சிரித்தோம்னா, எங்கள் அப்பா தின்னூறு எடுத்து வாயில் போட்டார், தின்னூறு சாப்பிட்டாரு, அதனால தான். அவர் தின்னூறுனா வாயில் கொட் கீழே கொட்டாமல் வாயில் போட்டுருவாங்க. சொல்லப்போனால் நாங்களும் அப்படி தான். நானும் எந்த தின்னூறையும் கீழேலாம் கொட்ட மாட்டேன்.
ம் அப்படியே விட்டோம்.
சா மிச்சம் இருந்ததை வாயில் போட்டுருவேன், தின்றுவேன். சொல்லப்போனால் எல்லோரும் அங்கிட்டு இருக்க அங்கே கோயிலில் இருந்தவங்க பூரா எங்களை தான் பார்த்துட்டு இருந்தாங்க, என்னடா வண்டி இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு.
அங்கே கயிறு இருந்துச்சுன்னா அப்படி வச்சு கட்டிடலாம்.
நம்மளுக்கு வண்டி வாங்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம், அந்த வண்டியை வச்சுருக்கவங்களுக்கு தான் தெரியும் இந்த அருமைலாம். வண்டி இல்லாதவங்களுக்கு தான் தெரியும், சாரி வண்டி இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் இந்த அருமைலாம். வண்டி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. வந்தோன்னே சந்தோஷம் வரும்ல, அது எங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் சாவி எங்கள் அம்மா அப்பாவுக்கு இழந்து கொடுக்க சொன்னேன். அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுப்பாங்க. சா எங்கள் அப்பா வேறு சாமி கும்பிட்டு அப்புறம் திரும்பி கோயிலை காமிக்கலை, அதனால் சா சாமி கும்பிட்டு கொடுத்தாங்க சாவியை. அவங்க கையில் வாங்குறது எங்களுக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறமேட்டு அவ்வளோதான், வண்டியை எடுத்துகிட்டு இன்னொரு கோயில் போயிட்டுருக்கோம், இருந்திரப்பட்டி அப்படின்னு. அதே ஊர் தான், இலுப்பூரில் தான். என்ன தான் இருந்தாலும் பெற்றவங்க கையில் சாவி வாங்குறது பிள்ளைங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே.
அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம். இப்போ ஒரு யூட்டர்ன் வந்துருச்சு. அந்த யூட்டர்ன் அப்படியே வளைச்சி அப்படியே போய்கிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு வளைவு வந்துடும். ரெண்டு வளைவு வந்தோன்னே கோயில் பக்கத்தில் வந்துருச்சு, போயிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு வளைவு வந்துடுச்சுன்னா கோயில் வந்துடும் பக்கத்தில். என்னடா இவ்வளோ நேரம் ஓட்டுறீங்க அப்படின்னு பார்க்காதீங்க, ரொம்ப நேரம் ட்ராவல் எடுத்தாச்சு. அதான் ஃபீடு இது போட்டு எடிட்டிங்கில் ஃபீடு இது போட்டும் இவ்வளோ நேரம் ஓடிட்டுருக்கு. அவ்வளோதான், வந்துருச்சு, கிட்டத்தட்ட வந்துருச்சு. இன்றைக்கி மொத்தம் எத்தனை கோயில் போக போகிறோன்னா மூணு கோயில் போக போகிறோம். இப்போ போகிறதா ரெண்டாவது கோயில், மூணாவது கோயில் போகிறது எடுக்க முடியாதுன்னு தெரில, எடுத்தால் போடுறோம். போர்டு பாருங்கள், இருந்திரப்பட்டி போயிடுச்சு. அவ்வளோதான் வந்துருச்சு. இப்போ போயிட்டுருக்க கோயிலுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் திருவிழா நடந்துச்சு, திங்கக்கிழமை. இந்த அவ்வளோ வந்துருச்சு. இந்த வளைவு வந்தோடனே இந்த வளைவு அடுத்த வளைவு கோயில் தான். கோயில் திருவிழா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வீடியோ எடுத்து அதை விளாக் எடுத்து போடலான்னு பார்த்தேன், முடியல. ரெண்டு திருவிழா வரும், அது வரிசையாக விளாக் போட முடியாது. அவ்வளோதான், வளைவு வந்தாச்சு, கோயில் வந்துருச்சு. இந்த தேர் இழுத்து வர்றதுக்குள்ளே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிருங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போயாச்சு, போயிட்டுருக்காங்க உள்ள. அவங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் மிஸ்டர் நான் பேசுகிறேன். எதுக்கு இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாங்கியிருக்கோம்ல, அதுக்கு அர்ச்சனை பண்ண வந்திருக்கோம். எந்த கோயில்னா புதுக்கோட்டை மாவட்டம் இருந்திரப்பட்டி, அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாம் சாமி கும்பிட்டு இருக்காங்க முன்னாடி அம்மா அப்பாலாம். அப்படியே உங்கள்கிட்ட சொல்லிடலான்னு வந்தேன். வாங்க முன்னாடி போவோம்.
இங்கே வந்து பாட்டு கச்சேரி நேற்று வந்து, அதனால் அதுக்கு ரேடியோ ரேடியோ செட்டு போட்டிருந்தாங்க. அதனால தான் பின்னாடி பாட்டு எல்லாமே ஓடிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எல்லா கோயிலெலாம் போயிட்டு வந்தாச்சு. அம்மா அப்பா வீட்டுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட விளாக் கொடுத்தாலும் வெளியே வந்திருக்கேன். இப்போ கோயில் போன வீடியோலாம் வந்து அப்லோட் ஆகும். வண்டி வாங்குறது வந்து எங்களை மாதிரி நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு அது பெரிய விஷயந்தான். எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க, இல்லை இந்த வண்டி வாங்குறதுக்கு நான் பெரிய மேட்ரா அப்படி இப்படின்னு பேசுவீங்க. இது எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கு இது பெரிய விஷயந்தான். ஏன் பெரிய விஷயம் சொல்கிறேன்னா, நான் இத்தனை நாள் நடந்து தான் போயிட்டுருந்தோம். இதுதான் முதல் வண்டியை முதல் தடவை வாங்கியிருக்கோம். அதனால் இதுதான் எங்களுக்கு பெரிய விஷயம். இனிமேல் மிஸ்டர் குணா யூடியூப் சேனல் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த கோயில் திருவிழா ரெண்டு வருது, இந்த விளாகை மறக்காமல் எடுத்து போடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள்.